டெல்லியில் துவாரகா செக்டர் 21 பகுதியில் மெட்ரோ ரயில் நிலையத்திற்கு அருகே தள்ளுவண்டி உணவு கடையில் எரிவாயு சிலிண்டர் ஒன்று வெடித்து சிதறியது. இதனை அந்த வழியாக வாகனத்தில் சென்ற பெண் ஒருவர் தனது செல்போனில் படம் பிடித்துள்ளார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
अबे वो ठेले में लगी है। बोलो तो बाहर ही उतरिए भाई।
நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே குடியிருப்பு பகுதியில் உலாவரும் சிறுத்தை புலிகள் வளர்ப்பு பிராணிகளை வேட்டையாடி வரும் நிலையில் கேர்பெட்டா ஒசட்டி கிராமத்தில் மீண்டும் நடமாடுவதால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.